ஏப்ரல் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம், நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். பூ உலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை பின்பற்றுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்கு செலுத்தப்படும் இரத்த பலிகள் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. திருப்பாடல் பதினாறு ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அவர் அறிக்கையிட்ட பற்றுறுதியையும் நம்பிக்கையும் போல நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம். ஐயா, நீரே எங்கள் உரிமை சொத்து, நீரே எங்கள் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எங்களுக்கு இல்லை. நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்கள் கேடகம், நீரே எங்கள் கோட்டை, நீரே எங்கள் கற்பாறை. ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் மீண்டும் ஒரு விசை நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க உம்முடைய சன்னிதானத்தை வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நீர் நிறைவாய் எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் நீர் கூடவே எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். ஒரு நொடிப்பொழுதும் கூட எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், எங்களை தூக்கி சுமந்து எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உண்டான யாவற்றிலும் நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், நாங்கள் கையிட்டு செய்த தொழில்கள் யாவற்றிலும் உடனிருந்து எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அநேகருக்கு எங்களை ஆசீர்வாதமாகும், எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றினீர். செய்த செயல்கள் யாவற்றிலும் வெற்றியை கொடுத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய முன்னிலையில் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் எங்களுக்கு பேரின்பம் உண்டு. ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னத்துல ஒவ்வொரு நாளும் எங்களை மகிழ பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் பேரின்பத்தாலே எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் கலிகூற பண்ணுகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எங்களை புடை சூழ்ந்து பாதுகாக்கிறது. நல்ல ஆயனை போல் எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு நடத்தி செல்லுகிறீர். எங்கள் ஆத்துமாவின் தாகத்தை தணிக்கிறீர். எங்கள் ஏக்கங்கள், எங்கள் வாஞ்சைகள், எங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நன்றாய் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். தாயினும் மேலாக, தகப்பனினும் மேலாக எங்களுடைய உள்ளுணர்வுகள், எங்களுடைய சிந்தனைகள், எங்கள் நாவிலிருந்து எழக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகள் அவை உருவாவதற்கு முன்பதாகவே யாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஐயா. எங்களை பற்றிய உம்முடைய அறிவு எங்களுக்கு வியப்பாயுள்ளது என்று திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அறிக்கையிடுகிறோம். நாங்கள் நடப்பது, நாங்கள் எழுவது, நாங்கள் படுப்பது, நாங்கள் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தைகள் யாவற்றையும் அப்பா நீர் நன்றாய் அறிந்திருக்கிறீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எங்கள் பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள், எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கை எல்லாவற்றையும் அப்பா நீர் உம்முடைய வெளிச்சத்தில் வைத்திருக்கிறீர். நீரே எங்கள் ஒளியாக இருக்கிறீர், எங்கள் வாழ்வாக இருக்கிறீர், எங்கள் வழியாக இருக்கிறீர். எங்களுக்கான பாதைகளை விசாலமாக்கி உம்முடைய ஆலோசனை தந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் எப்பொழுதும் எங்களை பார்த்த வண்ணமாகவே இருப்பதற்காக நன்றி அப்பா.
விண்ணுலகத்திலிருந்து வையகத்தை உற்று நோக்குவதற்காக நன்றி. உம்மை தேடுகிறவர்கள் யாராவது உண்டா, மதிநுட்பம் உள்ளவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி எங்களை உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்மை எங்களுடைய கடவுளாக கொண்டிருக்கிற நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள், எவ்வளவு பேறு பெற்றவர்கள். ஆமாண்டவரே, உம்மை ஓ உம்மை கடவுளாய் கொண்டிருக்கிற நாங்கள் பேறு பெற்றவர்கள். உம்மை அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் கடவுளாகவும் மீட்பராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பிக்கையும் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய விசுவாசத்தையும் எங்களுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த நாட்களில் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு நீ ஒவ்வொரு நாளும் காட்சி கொடுத்து உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையும் சமாதானத்தையும் கொடுத்து கொண்டிருப்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆண்டவரே, நீர் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டதும் எல்லாம் முடிந்துவிட்டது என்று உம்முடைய சீடர்கள் அவரவர் வேலையை பார்க்க கிளம்பி போய்விட்டார்கள். இந்த நிலையில் உயிர்த்த நீர் அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றீர். இந்த நற்செய்தியில திபேரிய கடல் அருகே உம்முடைய சீடருக்கு மூன்றாம் முறையாக தோன்றுகின்ற நீர் இதோ நீர் மெய்யாகவே உயிர்த்து விட்டதை உணர்த்தும் விதமாக அவர்களோடு சேர்ந்து உணவு உண்கின்றீர். அவர்களை நம்பிக்கையில் உறுதிப்படுத்துகின்றீர். நீர் உம்முடைய சீடர்களை நம்பிக்கையில் உறுதிப்படுத்திய பிறகு அவர்கள் யாருக்கும் அஞ்சாமல் உம்மை பற்றி அறிவிக்கின்றார்கள். என்ற முதல் வாசகத்தில் தலைமைச் சங்கத்தார் திருத்துதர்களிடம் இதோ உம்மை பற்றி அறிவிக்க கூடாது என்று சொன்னாலும் கூட அவர்கள் உம்மை பற்றி துணிவோடு அறிவிக்கின்றார்கள். இயேசுவினாலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை என்று சொல்லி தான் நம்பினதை தான் விசுவசிக்கிறதை அறிவிக்கிறார்கள். அப்பா, உம்மை யூதர்கள் புறக்கணித்தார்கள். ஆனால் அப்பா பிதா உம்மை மூலைக்கல்லாக உயர்த்தினார் என்று நாங்கள் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் நூற்றி பதினெட்டு. அப்பா, சரியான குறிப்புகள் இல்லை என்றாலும் கூட நீர் மூலைக்கல்லாக உயர்த்தப்படுவீர் என்ற செய்தி முன்னறிவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீர்தான் தள்ளப்பட்ட கல், ஆனாலும் மூலைக்கல். எங்கள் மீட்பிற்கு எங்கள் மீட்பிற்கு அச்சாரமாக அணியாக இருக்கிற எங்களுடைய மூலைக்கல் நீர் ஒருவரே ஆண்டவரே. அடித்தளம், எங்கள் நம்பிக்கையின் அடித்தளம் நீரே. உம்முடைய உயிர்த்தெழுதலே அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஓ உம்மை எங்கள் இரட்சகராக, மீட்பராக, மூலைக்கல்லாக உம்மையில் நாங்கள் கட்டி எழுப்பப்படுகிறோம் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே மீட்பை வழங்குகின்றவர், நீர் ஒருவரே வாழ்வை வழங்குகிறவர், நீர் ஒருவரே பரலோகத்தினுடைய கதவுகளை திறந்து கொடுக்கிறவர். உம்மால் அன்றி எங்களுக்கு மீட்பு இல்லை, உம்மால் அன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை, உம்மால் அன்றி எங்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை. இயேசுவே ஆண்டவர் என வாயார் அறிக்கையிட்டும் இறந்த உம்மை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என உள்ளூர நீங்கள் நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் என்று சொல்லி ரோமையர் பத்து ஒன்பதுல நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா எங்கள் வாயார் அறிக்கையிடுகிறோம். நீரே ஆண்டவர் என்றும் நீரே மீட்பர் என்றும் நாங்கள் வாயார் அறிக்கையிடுகிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த நம்பிக்கைக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இறந்த நீர் உயிர்த்தெழுந்தீர் என்று உள்ளூர நம்புகிறோம் அப்பா. அப்படியாக நீர் தருகிற மீட்பை, நீர் தருகிற பரலோக சமாதானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. உம்மை ஆழமாக அறிவது மட்டுமல்லாமல் உம்மை மற்றவருக்கு அறிவிக்கிறவராகவும் வாழ நாங்கள் ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அப்போஸ்தலர்கள் எப்படியாக பயத்தோடும் கலக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பெற்ற பிறகு, இதோ நீங்கள் கொன்று போட்ட அந்த இயேசுவை, இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என்று பகிரங்கமாக வைராக்கியமாக தங்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அறிக்கையிட்டது போல நாங்களும் எங்களுடைய நம்பிக்கை அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உமக்கு சாட்சி மிகுந்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் முடிந்த மட்டும் வாழ வேண்டும். வாழ்நாள் முடியும் வரைக்கும் இதோ நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன். இம்மானுவேலாக என்னாலும் எங்களோடு வாழ்கிறவராக, எங்களை விட்டு விலகாதவராக, நிலையான தகப்பனாக, யார் மறந்தாலும் யார் எங்களை விட்டு கொடுத்தாலும் எங்களை மறக்காதவராக, எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிறவராக, இந்த உலகம் தர முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு தருகிறவராக நீர் ஒருவரே இருக்கிறீர் என்று நாங்கள் நம்பி விசுவசித்து ஜெப வேளையில எங்களை முழுவதுமாய் உமக்கு தருகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக சமாதானம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் சமாதானத்தினால நிரப்புவதாக. பல்வேறு பாரங்கள், பல்வேறு குடும்ப சுமைகள், பல்வேறு போராட்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, வேலை செய்கின்ற இடத்துல, சமுதாய வாழ்க்கையில அப்பா எல்லா நிலைகளிலும் நொறுக்கப்படுகிற, வேதனைப்படுத்தப்படுகிற, தள்ளப்படுகிற அனுபவங்களை ஒவ்வொரு மகனும் மகளும் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்பா எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. சொல்ல முடியாத போராட்டங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடல் வியாதிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. குடும்பத்துல குடும்பத்துல சொல்ல முடியாத கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகள், சந்தேக மனப்பான்மையினால, ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமின்மையினால, குடும்ப கடன் பாரங்களினால, குடும்ப சுமைகளினால, வியாதிகளினால சமாதானமற்ற நிலை, பொருளாதார குறைபாடுகள், பெற்றோர் பிள்ளைகளுக்கு செவி கொடுப்பதில்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு செவி கொடுப்பதில்லை, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை, கணவன் ஒருபுறம் மனைவி ஒருபுறம் என்று பிளவுபட்ட குடும்பங்கள், பிள பிரிவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள், தகப்பனுடைய அன்பை சுவைக்க முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைகள், பெற்றோருடைய அன்புக்காக ஏங்குகிற குழந்தைகள், பிள்ளைகள் தங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்களா, அறிவுரையை கேட்க மாட்டார்களா என்று சொல்லி பிள்ளைகளுடைய ஒழுக்க வாழ்க்கைக்காக ஒவ்வொரு நாளும் காத்து ஜெபித்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள், இப்படியாக பல்வேறு தேவையில உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய பரலோகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு திறக்கப்படுவதாக. நாங்கள் வாழ்கின்ற அந்த கொஞ்ச நேரத்துல இந்த பொல்லாத உலகில எல்லா விதமான பாவ கட்டுகளிலிருந்தும் சாப கட்டுகளிலிருந்தும் மரண கட்டுகளிலிருந்தும் விடுதலை பெற்ற மக்களாக, உமக்கு உகந்த ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ்கிற மக்களாக வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் உண்டு, எங்களுடைய வாழ்க்கையில வேதனைகள் உண்டு. ஆனாலும் போராட்டத்தை எல்லாம் ஜெயித்த ஒரு தெய்வம், சர்வ வல்லமையுள்ள தெய்வம், மரணத்தை முறியடித்த தெய்வம், மரணத்தையும் சாவையும் வென்ற தெய்வம் இதோ எங்களுள் எங்களோடு தங்கி இருக்கிறீர். நீர் எல்லாவற்றிலும் பெரியவராயிருக்கிறீர், சர்வ வல்லமையுள்ளவராயிருக்கிறீர் என்பதை உணர்ந்து நாங்கள் உம்மையே பற்றி கொண்டு வாழ உம்முடைய விசுவாசத்துல நிலைத்து நிற்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையை எங்களுக்கு தரும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டி ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய தெய்வீக சமாதானம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டுட்டும். நீர் நடாத நாற்றுகள், களைகள், விதைகள் உமக்கு பிரியமல்லாத உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற சாத்தான் விதைக்கிற எல்லா விதைகளும் கண்ணிகளும் மலைகளும் வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் தாங்குவதாக, தப்புவிப்பதாக. உலகத்திற்குரிய காரியங்கள், ஊனியல்பின் செயல்பாடுகள், உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்கின்ற எல்லா விதமான பாவக்கட்டுகள் அந்த ஒரு பூரண விடுதலை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. இந்த இரவு வேளையில படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு வகையான கவலைகளை குறித்து, காரியங்களை குறித்து துக்கப்பட்டு இருக்கிற, வேதனைப்பட்டு இருக்கிற அப்பா ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய மடிக்குள்ள ப உம்முடைய மடிக்குள்ள நிம்மதியான சமாதானத்தை, சந்தோஷத்தை தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புனால கொடுத்துருங்கப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. மகனே மகளே கலங்காதே, நான் உன் கடவுள் என்று உம்முடைய வார்த்தையை அவருடைய க அவருடைய காதுகள் கேட்கும்படி செய்வீராக. உம்முடைய மகிமையான பிரசன்னத்தை அவர்கள் கண்டுகொள்ளும்படி அவருடைய அகக்கண்களை திறந்து விடுவீராக. என் கடவுள் எனக்காக போராடுவார் என்று சொல்லி எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல வைத்து விட்டு நிம்மதியான உறக்கத்தை பெற்ற மகளாக மகனாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்க படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்கள், எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.